தூத்துக்குடியில் கடலில் வலம் வரும் தமிழக வெற்றிக் கழக மீனவ படை. தமிழக வெற்றிக் கழக கொடியானது தற்போது அனைத்து தரப்பு மக்களிடமும் பிரபலமாகிக் கொண்டே வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மீனவ நண்பர்கள் அதிகமாக ஆதரவும் கொடுத்து வருகின்றனர். தற்போது தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அலெக்ஸ் தலைமையில் தமிழக வெற்றிக் கழக மீனவ அணி தோழர்கள் மற்றும் தோழிகள் நூற்றுக்கணக்கானோர் தமிழக வெற்றிக் கழக கொடிகளை பறக்க விட்டபடி நான்கைந்து படகுகளில் கடலில் வலம் வரும் காட்சிகள் வெளியாகியுள்ளது. மீனவர்களுக்காக thalapathivijay அவர்கள் எப்போதுமே ஆதரவாக இருந்து வருகிறார். மீனவர்களின் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காணவும் தொடர்ந்து இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் கைது செய்யப்படும் அவல நிலைக்கு மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கடலூரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய அளவில் மீனவர்களை திரட்டி கட்சி சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தவும் திட்டமிட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டத்தில் பதினேழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதில் ஒரு தீர்மானமாக மீனவர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு மற்றும் அவர்களின் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு எட்டப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. thalapathivijay அவர்கள் மீனவ மக்களின் நலனை எப்போதுமே கருத்தில் கொள்வார் என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மீனவ நண்பர்களும் எப்போதுமே தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவாக இருந்து வருகின்றனர். தற்போது தமிழக வெற்றிக் கழக கொடியை பறக்கவிட்டபடி தூத்துக்குடி மீனவ அணி கடலில் வலம் வரும் காட்சிகள் வெளியாகி அனைவரையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த வீடியோவை தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் அதிகமாக ஷேர் செய்து வருகின்றனர்.